வணக்கங்க. 11/9/24 மதியம் 2:30 விற்பனை பதிவில் 9 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரி. நம்ம கால்நடை தீவனங்கள் விற்பனை பண்ணிட்டு இருக்கிறோங்க. இரண்டு விதமான தீவனங்கள் விற்பனை பண்ணுறோம். ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம்ங்க, இன்னொன்று வந்து ட்ரை தீவனம். இரண்டுமே 45 கிலோ பேக்கிங்கில் டபுள் லேயர் பேக்கிங்கோடு வருதுங்க. ஈரப்பதமிக்க தீவனத்தில் 6 பொருட்கள் கலந்து வருது. வர தீவனத்தில் 18 பொருட்கள் கலந்து வருதுங்க. நம்ம ஊரில் இருந்து சுற்றளவு 100 to 150 kilometre வரைக்கும் கால்நடை தீவனங்களை பொறுத்த வரைக்கும் டெலிவரி ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறோங்க. 45 கிலோ ஈரப்பதமிக்க தீவனம் டெலிவரியோட 550ங்க. 45 கிலோ வர தீவனம் டெலிவரியோட 1100ங்க. மற்ற மாவட்ட நண்பர்கள் 100 கிலோமீட்டர் 150 கிலோமீட்டருக்கு மேற்பட்ட அனைத்து ஊர்களுக்குமே பார்சல் மூலியமாக தீவன மூட்டைகள் அனுப்புகிறோங்க. மேட்டூர் சூப்பர் சர்வீஸ் ரதிமீனா பார்சலில் தீவன மூட்டைகளை அனுப்பி கொடுத்துட்ருக்கோங்க. தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு கீழே வர நம்பருக்கு நீங்கள் வந்து கால்நடை தீவனங்களுக்கு உங்களுடைய ஆர்டர் என்ன இருந்தாலும் சாம்பிள் மூட்டை செக் பண்ணுறனாலும் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுங்க 12 மாதங்களான சுழி சுத்தமான நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான காங்கேயம் மயிலை கிடாரி கண்ணுங்க. பால் வர்க்கமான கண்ணுங்க. அதே சமயம் ரெட்டத்திமிழ், ரெட்டநாடி உடம்பு, நல்ல கொம்பு தலையில் தெளிவாக இருக்குதுங்க. 12 மாதங்கள் வயது, சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. தொப்புள் இறக்கம் இருக்குதுங்க. காம்புகள் நாளும் நல்ல இடைவெளியோடு இருக்குதுங்க. பால் வர்க்கமான கிடாரி கண்ணுங்க. தொப்புள் இறக்கத்தை வந்து எதுக்கு நம்ம குறிப்பிட்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு கண்ணு போடும்போது மடி வெட்டுதுன்னா தொப்புள் இறக்கம் இருந்ததுன்னா பால் சொரவு நல்லா ஏறி மாடு வந்து நல்லா படர் மடியாக விடும் அப்படிங்கிறக்காகத்தான் நம்ம குறிப்பிட்றதுங்க. எல்லோரும் எதிர்பார்க்குறது நல்ல தரமான காங்கைங்கன்று, நல்ல ரெட்டத்திமிழ், பால் வர்க்கம், புறவு ஏற்றம், மடிவால் சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அனைத்து பொறுப்புகள்லையுமே இந்த கன்று இருக்குதுங்க. இந்த தரமான காங்கேயம் மயிலை கிடாரி கன்று ரெட்டத்திமிழ் இருக்கிற கன்றோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 22,000 விற்பனை விலைங்க. கன்று நல்ல ஷோ குவாலிட்டியான கன்றுங்க. அதே சமயம் பால் வர்க்கமான கன்று, புறவு ஏற்றம் எல்லா பொறுப்புலையும் இருக்குதுங்க. முக அமைப்பாகட்டும் உடல் அமைப்பாகட்டும் எல்லாமே தரத்தில் இருக்குதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 12 மாதங்களான மறை இருக்கக்கூடிய செவலை காளை கன்றுங்க. இன்னும் மூக்கு குத்துலைங்க, சுழி சுத்தமாக இருக்குது, தொப்புள் இறக்கம் இல்லைங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்ல தெளிவான ஒரு காளை கன்று, 12 மாதம் வயதுங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது. நேரில் வந்து நீங்கள் கண்ணை செக் பண்ணிவிட்டு கூட பணம் கொடுக்கலாமுங்க. 12 மாதம் ஆச்சு, மறை இருக்குதுங்க தாடையில். செவலை கன்று, காளை கன்று, நல்ல குணத்தில், நல்ல முக அமைப்பில், நல்ல கொம்பு தலையில் இருக்கக்கூடிய தெளிவான கன்றுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 20,000 ரூபாய்ங்க. காங்கேயத்தில் நல்ல செவலை கன்று வேணும், மறை இருக்கிற கண்ணா மூக்குத்தாத கண்ணாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பார்க்குறவங்க பதிவுக்கு மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டுக்கலாம். கன்று எல்லா பொறுப்புலையும் இருக்குதுங்க. சுழி சுத்தம், 8 பால் பல் தெளிவாக இருக்குது, குறைப்பழுது இல்லைங்க, கழிப்பு சுழி எதுவும் இல்லை, வால் இறக்கம் இருக்குதுங்க. தாடையில் மட்டும் வெள்ளை மறை இருக்குதுங்க. ரேஸுக்கு, உழவுக்கு, ஜல்லிக்கட்டுக்கு, வடமஞ்சு விரட்டு, எருதாட்டம் என்ன பயன்பாடு வேணாலும் நீங்கள் இந்த கண்ணை தேர்வு செஞ்சு வளர்த்துக்கலாம். கன்று தரமாக இருக்குது. விற்பனை விலை 20,000 ரூபாய்ங்க. சந்தை மதிப்பில் என்ன விலையோ அதே விலையில தான் நம்ம குறிப்பிட்டிருக்கிறோம். வாங்கணும்னு நினைக்கிறவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கால்நடை தீவனங்களுக்கு நீங்கள் பதிவுக்கு கீழே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டுக்கலாமுங்க. நாள்தோறும் நம்ம போடுற பதிவுகள் மதியம் 2:30க்கு போடுறோம். ஒவ்வொரு பதிவும் 2 நிமிஷம் ஓடுற பதிவாக இருக்குது. அந்த 2 நிமிஷத்தில் மாடோ கண்ணோ அதை பற்றின தெளிவான விளக்கம் நம்ம குறிப்பிட்டுறோம். வாங்கணும்னு நினைக்கிறவங்க பதிவும் பதிவுக்கான விளக்கத்தையும் முழுமையாக கேட்டுட்டு மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. நம்ம போடுற பதிவுகளில் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் அந்தந்த பதிவுக்கு மேலே ஓடுற நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு கேட்டுக்கலாம். நம்ம தோட்டத்துக்கு வர்றவங்க ஃபோன் பண்ணிட்டு வாங்க. மதியம் 12 மணிக்கு முன்னாடி வந்தீங்கன்னா அன்றைய பதிவு, அடுத்த நாள் போடக்கூடிய பதிவு என மொத்தமாக ஒரு 15லேருந்து 20 கால்நடைகளை ஒன்றா பார்த்துட்டு உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் கேட்டு தெளிவுபடுத்திட்டு மாடுகள் கன்றுகளை வாங்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான நல்ல ஏற்றமான திமிலமைப்பு இருக்கக்கூடிய காங்கேயம் மயிலை காளை கண்ணுங்க. கண்ணு நல்ல பேர் சொல்லும்படியான கண்ணுங்க. திமிழ் பார்த்தீங்கன்னா நல்ல கூரான திமிழ் அமைப்புங்க. உடம்புல நல்ல ரெட்டநாடி உடம்புங்க. கண்ணுக்கான வயது வந்து பார்த்தீங்கன்னா 10 மாதம்தான் ஆகுதுங்க. தாய்மாடு நேரம் ஒரு 2.5 லிட்டர் பால் கறக்கக்கூடிய மாட்டுக்கு பிறந்த கண்ணு. ஜல்லிக்கட்டுக்கு வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம், இனவிருத்திக்கு வேணாலும் வச்சுக்கலாம், ரேஸுக்கு, உழவுக்கு, என்ன பயன்பாட்டுக்கு வேணாலும் இந்த தரத்தில் வாங்கி நீங்கள் கண்ணை தயார் செஞ்சுக்கலாம். கண்ணை அவிழ்த்து பிடிச்சிங்கன்னா கயிற்றுல பிடிக்க முடியாதுங்க. அந்த மாதிரி நல்ல சூட்டிப்பான காலக்கண்ணுங்க. கண்ணு எல்லா பொறுப்புலையும் இருக்குதுங்க. நல்ல நெட்டு நீளம், நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உடல் அமைப்பு, நல்ல கூர்வாரான இதில் தெளிவாக இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 27,000 ரூபாய்ங்க. 10 மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை காளை கன்று, நல்ல உடல் அமைப்பு, நல்ல திமிழ் அமைப்பு, விற்பனை விலை 27,000 ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 21 மாதங்களான பல் போடாத காங்கேயம் செவலை பெருங்கூட்டு கிடாரிங்க. செவலை காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணி 21 நாள் ஆகுதுங்க. நல்ல ரத்த செவலைங்க, நல்ல பெருவிட்டான கிடாரிங்க. கிடாரி வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சி பகுதியில் இருந்தது. கிடாரிக்கு செவலை காளையை இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. 21 நாள் ஆகுது. இன்னும் சினை உறுதியாகலை. தலையீத்து கிடாரி, பல்லு போடலை, ஹீட்டுக்கும் வந்துருச்சுங்க. வயது 21 மாதங்கள் ஆகுதுங்க. காங்கேயத்தில் நல்ல கிடாரி வேணும், பல் போடாததாக இருக்கணும், சுழி சுத்தமாக இருக்கணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாமுங்க. கிடாரிக்கு இன்னும் மூக்கே குத்தலைங்க. ஒரே கைப்பாடாக ஒருத்தரே வச்சுருந்ததுனால, கண்ணுக்குட்டியிலேருந்து வச்சுருந்ததுனால மூக்கே குத்தாமல் வச்சுருக்காங்க. நம்ம வேணாலும் மூக்கு குத்தி கொடுக்கலாமுங்க. பெரிய குறும்பு எந்த தொந்தரவும் இல்லைங்க. மூக்குத்தி கொம்பு கட்டியில் போட்டோம்னா நல்ல பெருங்கிடாரியாக தெரியுங்க. மோரை போட்டிருக்கறனால ஒரு கண்ணுக்குட்டி தரத்தில் தெரியுது. ஆனால் உடல் வாகில் நெட்டு நீளத்தில் தரமான ஒரு கிடாரி. பல்லு போடலை, 21 மாதம் ஆகுதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 29,000 ரூபாய்ங்க. நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான கிடாரி, நல்ல கொம்பு தலை, நல்ல நெட்டு நீளம், வால் இறக்கம், வால் ரொம்ப சன்ன வாளுங்க. முன்னங்கால் பின்னங்காலுக்கு இடைவெளி, நிறம் வந்து நல்ல டார்க் நிறம்ங்க, ரத்த செவலை நிறத்தில் இருக்குதுங்க. காங்கேயத்தில் மயிலை, செவலை, காரி, குரா இந்த மாதிரியான நிற வேறுபாடுகள் இருக்குதுங்க. அதில் செவலையில் வந்து பார்த்திங்கன்னா பிள்ளை, சந்தன பிள்ளை, செவலை, ரத்த செவலைன்னு 4 நிறங்களாக நம்ம பிரிக்கலாமுங்க. அதில் இது வந்து நல்ல டார்க் செவலைங்க. மாடானாலும் பார்த்திங்கன்னா நல்ல டார்க் நிறத்தில் இருக்கும், நல்ல கூர்வாரான மாடாக வந்து சேருங்க. செவலை காலைக்கே இனச்சேர்க்கை செஞ்சுருக்காங்க. இதே சினை உறுதியாக இருந்தால் கட்டாயமாக காங்கைங்கன்று போடுறதுக்கு 4 காம்பில் பால் வர்றதுக்கு 100% உத்தரவாதம் கொடுக்குறோம். சுழி சுத்தமாக இருக்குங்க. விற்பனை விலை 29,000 ரூபாய். தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு கேட்டுக்கலாமுங்க. நேரில் வர்றவங்க ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பார்க்குறவங்க பதிவுக்கு மேலே இருக்க நம்பருக்கு கூப்பிட்டு கூகுள் பே பண்ணுறது, உங்களுடைய சந்தேகங்கள் எல்லாத்துக்குமே கேட்டு தெளிவுபடுத்திக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து, பல் வந்து 6 பல்லிருந்து கடைமுளைப்பில் இருக்கக்கூடிய மயிலை மாடுங்க. நல்ல குணமான மாடுங்க. கன்று போடுறதுக்கு இன்னும் வந்து 20 to 25 நாள் டைம் இருக்குது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. ஈத்து மூணாம் ஈத்து, பல்லு கடைமுளைப்பு, 6 பல்லிருந்து கடைப்பல், காலை மயில காலைக்கு இனச்சேர்க்கை செஞ்சுருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். மாடு நல்ல சைஸான மாடுங்க, பெருவெட்டான மாடு. கொம்பு ரெண்டும் பயிர் கொம்புங்க. குணம் கால் அணைக்காமல் பால் கறந்துக்கலாம். பாலோட அளவீடு காலையில் 2, சாயங்காலம் 2 தெளிவாக கறந்துட்டு கண்ணுக்கு விடலாமுங்க. ஈத்து மூணாம் ஈத்து, சினை 9 மாதம், காலை மயில காலை இனச்சேர்க்கை செய்யப்பட்டுள்ளது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். கறவைக்கு கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். நேரம் 3 வால் மடியில் இருக்குங்க. 2 கறந்துட்டு கண்ணுக்கு விட்டுக்கலாமுங்க. நல்ல குணத்தில் நல்ல டைப்பான காங்கை மாடு வேணும்னா தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். நேரில் வர்றவங்க ஃபோன் பண்ணிட்டு வாங்க. இதனுடைய விற்பனை விலை 49,000 ரூபாய்ங்க. குணத்தில் அருமையான மாடுங்க.
காங்கேயங்கன்று போடுறதுக்கு, 4 காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கட்டாயமாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. மாடு எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடிய பெருவெட்டான மாடுங்க. நேரில் வர்றவங்க ஃபோன் பண்ணிவிட்டு வந்து மாட்டினுடைய குணம், வயது, பல்லு எல்லாம் செக் பண்ணிவிட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிவிட்டு போகலாம். 100 கிலோமீட்டருக்கு மேற்பட்ட எந்த ஊராக இருந்தாலும் எந்த மாவட்டமாக இருந்தாலும் கட்டாயமாக ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக மாடுகள் கன்றுகளை ஏற்றி அனுப்பி கொடுக்குறோமுங்க. ஏன்னா நம்ம வந்து ஜாயிண்ட் வாடகைங்கிறதுக்கு அமையிறதுக்கு 2 நாள் ஆகுது, 4 நாள் ஆகுது, 5 நாள் ஆனால் கூட அந்த பராமரிப்பு செலவுகள் நம்மளை சேர்ந்ததுங்க. உங்கள் வீட்டுக்கு புது கயிறு போட்டு கொண்டு வந்து இறக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு, கழுத்து கட்டி, கொம்பு கயிறு, மூக்கணாங்கயிறு தேவை இருந்தால் மூக்கணாங்கயிறு, அனைத்து கயிறுகளுமே புதுசு போட்டுறோம். நம்மகிட்ட வாங்குகிற கயிறுகள் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து 2 வருஷம் கழித்து நமக்கு திருப்பி கொடுக்கும்போது நம்ம என்ன கயிறில் கொடுத்தோமோ அதே கயிறில் வந்த மாடுகள்லாம் நிறையா இருக்குதுங்க. அதனால் எல்லாமே நல்லா குவாலிட்டியாக கொடுக்கணுங்கிறக்காகத்தான் நம்ம அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்குறோம். புதுசாக மாடு வாங்குறவங்க அது சரியாக வந்து கயிறு என்ன கயிறு எப்படி போடணும்னு தெரியாது, என்ன மாதிரி கயிறு அமைப்பில் வந்து திருகாணிலாம் போடணும்னு தெரியாது. அதனால் நம்ம தெளிவாக போட்டு புதுசு போட்டு தான் ஏற்றியாக அனுப்புகிறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. மூன்றாவது ஈத்து கிர் மாடுங்க. 8.5 மாதம் சினைங்க. கிர் சினை ஊசி தான் போட்டிருக்கிறாங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு நல்லா தாளி வச்சோம்னா காலையில் 5 சாயங்காலம் 4 வரைக்கும் கறக்கலாமுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு 40 நாள் கால அவகாசம் இருக்குது. மடி விட ஆரம்பிச்சிருச்சுங்க. நம்ம சொல்கிற நாள் வந்து அதிகப்படியான நாள் தான் சொல்கிறோம். அதுக்கு முன்னாடி கன்று போடுறதுக்கு எல்லா வாய்ப்புகளும் இருக்குதுங்க. மாடு ஈத்து 3ஆம் ஈத்து, சினை 8.5 மாதம், கிர் சினையூசி போட்டிருக்குது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. 100% வட இந்திய கன்று போடுறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். 4 காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு உத்தரவாதம் உண்டுங்க. கிர்மாடு வேணும், நல்ல குணமான மாடு, நல்ல பெருவெட்டான மாடு வேணும் அப்படின்னா தாராளமாக இதை தேர்வு செய்யலாம். விற்பனை விலை 53,000 ரூபாய்ங்க. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா தலையீத்தில் நம்ம கொடுத்த மாடு தானுங்க. அதனால் வந்து 2 ஈத்தாக நம்மளுடைய நண்பர் அவங்ககிட்ட தான் இருந்தது. தெளிவாக கறந்துச்சுங்க. அதனால தான் மாடு வந்து தெளிவாக கறக்கும், குணமாக இருக்குங்கிற எல்லா உரத்தையும் நம்ம சொல்ல முடியுது. நம்ம பெரும்பாலும் வட இந்திய மாடுகளுக்கு சினை ஊசி போட்டிருக்கிறது வந்து இந்த கன்று தான் போடும்னு நம்ம சொல்ல மாட்டோம். ஆனால் இதுக்கு வந்து 100% வட இந்திய கன்று போடும். 4 காம்பில் பால் தெளிவாக வரும், பாலுக்கு நிற்கும், பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. விற்பனை விலை 53,000 ரூபாய். தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டுக்கலாம். ஒவ்வொரு பதிவுமே 2 நிமிஷம்தான் நம்ம ஓடுங்க. அந்த 2 நிமிஷத்தை பதிவு மட்டும் முழுமையாக கேட்டுட்டு நீங்கள் வெளியூர்கள்லேயோ வெளிநாடுகள்லேயோ இருக்கீங்க, உங்கள் வீட்டுக்கு மாடு வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா உங்கள் வீட்டில் யார் பராமரிக்கிறாங்களோ அவங்கக்கிட்டேயும் ஒரு தடவை கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் கேட்காம அட்வான்ஸ் பண்ணிடுறாங்க. 2 நாள் கழித்து 4 நாள் கழித்து வண்டியில் போகும்போது திடீர்னு வேண்டான்னு சொல்லும்போது எங்களால் வந்து அந்த மாடோ கண்ணோ மீண்டும் மறு விற்பனை செய்ய முடியறது இல்லைங்க. அதனால தான் நம்ம ஒவ்வொரு முறையுமே வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக குறிப்பிட்றோம். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டான்னா அதிகபட்சம் அரை மணி நேரத்தில் எங்களுக்கு சொல்லிடுங்க. அப்போ தான் நாங்கள் அந்த மாடோ கண்ணோ வேற ஒருவருக்கு மறு விற்பனை செய்ய முடியுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 20 மாதங்களான சுழி சுத்தமான ஒரு குட்டை கிடாரிங்க. பல்லு போடலைங்க. 20 மாதம் ஆகுதுங்க. உயரம் வந்து 3 அடி உயரம் இருக்குதுங்க. பால் மயிலையில் இருக்குங்க. நல்ல குணமான கிடாரிங்க. உயரம் 3 அடி, பல்லு போடலை, நல்ல குணம்ங்க. மடிக்கடியில் நீவறதுக்கு ரொம்ப சாதுவான கிடாரி. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். 3 அடி உயரத்தில் லோ பட்ஜெட்டில் ஒரு குட்டை கிடாரி வேணும்னா தாராளமாக இந்த கிடாரி தேர்வு செய்யலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 15,000 ரூபாய்ங்க. இன்னும் 2 மாதம், அதிகபட்சம் 2-1 மாதத்துலேயே சென்னைக்கு வந்துடுங்க. கை போட்டு கர்ப்பப்பையும் செக் பண்ணியாச்சுங்க. ஏன்னா அவங்க வந்து சினையாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து சினை இல்லைங்க. கை போட்டு பார்த்துட்டோம். கர்ப்பப்பை நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. இனி வர்ற ஹீட்டுக்கே சினைக்கு வந்தாலும் சினைக்கு போடலாம். இல்லை வந்து ஒரு மாதம் கழித்து போடுறதுனால நம்ம விருப்பம் தானுங்க. 20 மாதம் ஆச்சு, 3 அடி உயரத்தில் இருக்குது. விற்பனை விலை 15,000 ரூபாய்ங்க. சந்தை மதிப்பில் என்ன விலைக்கு விற்குமோ அதே விலையில தான் நம்ம குறிப்பிட்டிருக்கிறோம். வேணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு புக் பண்ணிக்கலாம். லோ பட்ஜெட்டில் வீட்டுக்கு அடக்கமாக ஒரு குட்டை கிடாரி வேணும், பல்லு போடாத கிடாரி, சுழி சுத்தமாக வேணும், நல்ல குணவனமாக வேணும் அப்படின்னா தாராளமாக இந்த கிடாரி தேர்வு செய்யலாமுங்க. நேரில் வர்றவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பார்க்குறவங்க பதிவுக்கு மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். 100 கிலோமீட்டருக்கு மேலே இருந்ததுன்னா கட்டாயமாக ஜாயிண்ட் வாடகையில் ஏற்றிக்கொண்டு வந்து உங்கள் வீட்டில் இறக்கி கொடுக்குறோமுங்க. அமையிறதுக்கு ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு 2 நாள் 3 நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகள் நம்மளை சேர்ந்ததுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 2 பல்லுங்க, தலை ஈத்துங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா கிடாரி கண்ணுங்க, மயில கன்று. கண்ணுக்கு வந்து 5 நாட்கள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்காமல் கறக்கலாமுங்க. நம்ம வாங்கின இடத்துலையே காலையில் வந்து கறந்து பார்த்து வாங்கினதுனால இப்போ வந்து சும்மா கன்று ஊட்டுற மாதிரி மட்டும்தான் வீடியோ எடுத்திருக்கோமுங்க. 2 பல்லு, தலையீத்து, 5 நாள் ஆன கிடாரி கன்று, கன்று மயில கன்று, மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். மாடு கொம்பு தலையில் அருமையான மாடுங்க. தலையீத்த மாடுகள் வாங்கக்கூடிய நண்பர்கள் உங்கள் இடத்துக்கு வருது, தலையீத்து மாடு வருது அப்படின்னா கட்டாயமாக ஒரு 4 நாள் 5 நாள் ஒருத்தரை முன்னாடி நிற்க சொல்லிட்டு கறங்க. ஏன்னா நல்ல அளவு லட்சம் எல்லா ஈத்து மாடுகளும் 2ஆம் ஈத்து, 3ஆம் ஈத்து, 4ஆம் ஈத்து, 20 ஈத்து வரைக்கிற காங்கை மாடுகள் அனைத்து மாடுகளுமே தலையீத்தில் யாரோ ஒருத்தர் வந்து மெனக்கிட்டு பாலுக்கு பழக்கியிருப்பாங்க. இல்லை அந்த மாடு இயல்பான குணத்திலேயே பாலுக்கு வந்து நின்றுருக்கும்.
அதுக்கப்புறம் தான் அது ஈத்து மாடுகளாக கால் அணைக்கிற மாடாகவோ அணைக்காத மாடாகவோ மாற்றமாக இருக்குதுங்க. அதனால் தலையீத்துனா இடம் மாறுதல் ஏற்படுதுன்னா மறைவான இடத்துல பால் கறங்க. ஒரு போஸ்ட்டு வந்து கண்டிப்பாக நிறுத்தி கண்ணுக்குட்டியை கீழே கட்டிட்டு மாட்டை ஒரு 2 நாளைக்கு குறுகலாக கட்டிட்டு வேணும்னா ஒருத்தர் 2 நாள் வந்து முன்னாடி நின்றுட்டு காம்பு ரொம்ப மெட்டி பீச்சாமல், சில மாடுகளுக்கு வந்து தண்ணி அடித்தா வந்து ரொம்ப கூச்சமாக இருக்கும். கையை நல்லா சுத்தமாக கழுவிட்டு காம்புகளுக்கு வந்து மரச்செக்கில் ஆட்டின விளக்கெண்ணெய் போட்டுட்டு காம்புகளுக்கு அழுத்தம் கொடுக்காம ஒரு 4 நாள் கறந்திங்கனாலே போதும், மாடு இயல்பு நிலைக்கு வந்துடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்கள் இடத்துக்கு செட் ஆகிடுச்சுன்னா நம்ம எப்பவும் போல் கறந்துக்கலாமுங்க. நம்மகிட்ட தொடர்ந்து மாடு வாங்குகிற நிறைய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா சில மாடுகள் வந்து 2 நாளில் வந்து இடம் மாறுதலுக்கு ஏற்றவாறு பழகிக்குங்க. சில மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா 10 நாள் 15 நாள் வரைக்கும் ஆகுங்க. அந்த பொறுமையோடு இருந்து அந்த மாட்டை தயார் பண்ணுறவங்க அதுக்கப்புறம் தொடர்ந்து நம்மகிட்ட மாடு நிறையா வாங்குறாங்க. ஒரே நாளில் அந்த மாட்டை பற்றி ஒரு புரிதல் இல்லாமல் உடனே வந்து அது பாலுக்கு நிற்கலை, இல்லை தலையாட்டுது, ஏதாவது ஒன்று பண்ணுதுன்னு யோசிக்கிறவங்க எத்தனை மாடு வாங்கினாலும் அதே சூழலுக்கு போயிடுறாங்க. அதனால தான் நம்ம வந்து தலையீத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல மாடுங்க, நல்ல கொம்புதலை, பால் கறக்கிற வீடியோ கட்டாயமாக நாளை காலையில் அனுப்புகிறோமுங்க. கால் அணைக்க வேண்டியதில்லை. கண்ணு கிடாரி கண்ணு, நல்லா பால் வர்க்கமான மாடுங்க. காம்பு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு காம்பு ஊசி காம்பாட்ட ஒரு 3 இன்ச்சு நீளத்தில் அந்தளவுக்கு இருக்குதுங்க. நல்லா தாலி வச்சா இந்த ஈத்தே வேலைக்கு 2 லிட்டர் பால் தெளிவாக கறக்கிற அளவுக்கு பால் இருக்குங்க. குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு 3 லிட்டர், அதிகபட்சம் 4 லிட்டர் பால் கறந்துட்டு கண்ணு கூடலாமுங்க. நல்ல கூர்வாரான மாடு, பல்லு 2 பல்லு. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 42,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து பார்த்து கறந்து பார்த்து வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் ஃபோன் பண்ணிவிட்டு வந்து கறந்து பார்த்து வாங்கிக்கலாமுங்க. நான் கட்டாயமாக உங்கள் இடத்துக்கு வருதுன்னா மறைவான இடத்துல கறக்கணும். ஈ கொசு தொல்லை இல்லாத காலையில் 6 மணிக்கு முன்னாடி, சாயங்காலம் 5 மணிக்கு முன்னாடி கறந்தீங்கன்னா ஈ கொசுக்களினுடைய தொல்லை கம்மியாக இருக்கும். மாடுகளும் இயல்பாக இருக்கும். அந்த நேரத்தில் கறங்க. ஒருத்தர் முன்னாடி நிற்க வச்சுக்கிட்டு ஒரு 4 நாள் கறங்க. அதுக்கப்புறம் மாடு இயல்பு நிலைக்கு வந்ததுக்கப்புறம் எப்பவும் போல் கறந்துக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரெண்டாம் நீத்துங்க, மயில மாடுங்க. கண்ணு மயில கண்ணு, காலை கண்ணு, 10 நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பெண்கள் பிடிச்சிக்கலாம், பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. பல்லு 6 பல்லுல இருந்து இப்போ தான் வந்து கடை பல்லுங்க. ரெண்டாவது ஈத்து மயில மாடு, 10 நாள் ஆன மயில கண்ணு, காலை கண்ணு, மாடு கண்ணு ரெண்டும் சுழி சுத்தம். கறவைக்கு கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். பாலோட அளவீடு நல்லா தாலி வச்சு நல்லா பண்ணிங்கன்னா நேரம் 2 லிட்டர் பால் தெளிவாக கறக்குங்க. நல்ல உடசலுங்க மாடு, நல்ல கொம்பு தலையில் இருக்குதுங்க. நல்ல பால் நரம்பு தாரையோடு இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 47,000 ரூபாய்ங்க. ரெண்டாம் நீத்து கண்ணு காலைக்கண்ணு, பல்லு 6 பல்லு இருந்து கடை பல்லு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். இந்த வீடியோவே பார்த்திங்கன்னா மொத்தமாக 3 to 5 நிமிடம் தான் இருக்குங்க. கண்ணு வந்து ஊட்டி பால் கறந்து எந்திரிக்கிற வரைக்கும்.
நேரம் 2 லிட்டர் பாலுங்கிறது தெளிவாக கறக்குங்க. நல்ல நரம்பு தாரை, நல்ல மடிகால் சுத்தம், காம்பு பூங்காம்பு எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடிய குணமான மாடுங்க. தீவன தண்ணி எவ்வளோ வச்சிங்கனாலும் எடுத்துக்கோங்க. நல்ல உடசலான மாடுகள் நல்லா கறக்குங்க. விற்பனை விலை 47,000 ரூபாய். ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது. நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்குறவங்களும் வாங்கிக்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.